என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இந்த கருத்துரை என்பது இளைஞர்களுக்கானது. இதன் தலைப்பு என்பது உன் எழுச்சியை தட்டி எழுப்பு. தலைப்பு உன் எழுச்சியை தட்டி எழுப்பு. என்னடா உன் உணர்வின் நிலை? அது நெருப்பாயிருக்க வேண்டிய உலை. இளைஞனே, என்னடா உன் உணர்வின் நிலை? அது நெருப்பாயிருக்க வேண்டிய உலை. இன்று கேள்விக்குறியாகிவிட்டது அதன் நிலை. அது மதுவுக்கு போய்விட்டது விலை. இன்று கேள்விக்குறியாகிவிட்டது அதன் நிலை. அது மதுவுக்கு போய்விட்டது விலை. நீ அசைக்க முடியாத மலை, உன் செயல் ஓயாத அலை. இளைஞனே, நீ அசைக்க முடியாத மலை, உன் செயல் ஓயாத அலை. அப்படி இருக்க வேண்டிய உன்னை மது செய்து விட்டதடா செய்வினை. அப்படி இருக்க வேண்டிய உன்னை மது செய்து விட்டதடா செய்வினை. சாதிக்கும் வலிமை உனக்குள் இருக்க இனியாவதும் இளைஞரே மதுவை விலக்கு. சாதிக்கும் வலிமை உன்னில் இருக்க இனியாவதும் இளைஞனே மதுவை விலக்கு. இப்படி இருக்கிறாயடா மலிவாய், எப்போதடா நீ தெளிவாய்? இளைஞனே, இப்படி இருக்கிறாயடா மலிவாய், எப்போதடா நீ தெளிவாய்? எங்கேடா போச்சு உன் இலக்கு? எங்கு பார்த்தாலும் பிணக்கு. இளைஞனே, எங்கடா போச்சு உன் இலக்கு? எங்கு பார்த்தாலும் பிணக்கு. தினம் கூடுகிறதே சூழ்ச்சி உனக்கு. இனி எழுச்சியை தட்டி எழுப்பு.
தினம் கூடுகிறதே போதைகளின் சூழ்ச்சி உனக்கு. இனி எழுச்சியை தட்டி எழுப்பு. என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் எனது வலைதளத்தில் சமூக கருத்துக்களை தொடர்ந்து கொடுத்து வந்துள்ளேன். மிக விரைவில் மதுரை கவிச்சுவை இன்ஸ்டாகிராம் தொடங்கி அதில் நான் எழுதி இருக்கும் எழுதி வைத்திருக்கும் முப்பத்தி ஏழாயிரம் தன்னம்பிக்கை தரும் வாழ்க்கை தத்துவங்களை மிக விரைவில் என்னுடைய இன்ஸ்டாகிராமில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறேன். அதாவது மதுரை கவிச்சுவையின் இன்ஸ்டாகிராமில் தன்னம்பிக்கை தரும் தத்துவங்களையும் மதுரை கவிச்சுவை வலைதளத்தில் சமூக சீர்கேடுகளை சொல்லும் கருத்துக்களையும் தொகுத்து வழங்கி கொண்டு இருக்கிறேன். ஆக எனக்கு மதுரை கவிச்சுவையின் வலைதளத்திற்கு கொடுத்து வரும் ஆதரவையும் நேசத்தையும் பாசத்தையும் அரவணைப்பையும் நான் மிக விரைவில் தொடங்க இருக்கும் மதுரை கவிச்சுவையின் இன்ஸ்டாகிராம் என்ற என்ற அலையிலையும் நீங்கள் மிக விரைவில் எதிர்பார்க்கலாம். அதில் தத்துவ கருத்துக்கள், இதில் சமூக கருத்துக்கள் என இரு பிரிவாக என்னுடைய எழுத்துக்களின் கருத்துக்களையும் தத்துவங்களையும் பகிர்ந்து கொள்ள ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறேன். நான் மிக விரைவாக தொடங்க அதற்கான செயல்களில் இறங்கி இருக்கிறேன். சூழல் மிக விரைவில் அமையும் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். அதை உருவாக்கி கொண்டு இருக்கிறேன். இந்த சமூக கருத்திற்கும் நான் இன்ஸ்டாகிராமில் சொல்லப்போகும் தத்துவத்திற்கும் துளியும் தொடர்பு இல்லாமல் அது வாழ்க்கையில் தன்மை தன்னம்பிக்கை தரும் கருத்துக்களாகவும் வலைதளத்தில் சமூக கருத்துக்களையும் சொல்லு சொல்லலாம் என்று ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறேன். மறுபடியும் மறுவாரம் உங்களோடு சந்திக்க சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த வார கவிதையின் முழக்கத்தை முடித்து அடுத்த வாரம் சந்திப்போம் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.